ஓம் சக்தி பராசக்தி. தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே. மூணு குதிரைய முந்தத்திலே அங்கு முனியப்ப சாமியான் தேரு மேலே தேரு மேல வர முனியப்ப சாமிக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. நாலு குதிரைய முந்தத்திலே அங்கு நாகப்ப சாமியான் தேரு மேலே தேரு மேல வர நாகப்ப சாமிக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. ஐந்து குதிரைய முந்தத்திலே அங்கு ஐயப்ப சாமியான் தேரு மேலே தேரு மேல வர ஐயப்ப சாமிக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. ஆறு குதிரைய முந்தத்திலே அங்கு ஆறுமுக சாமி தேரு மேலே தேரு மேல வர ஆறுமுகருக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. ஏழு குதிரைய முந்தத்திலே அங்கு ஏழும் மலை சாமி தேரு மேலே தேரு மேல வர ஏழும் மலையார்க்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே. எட்டு குதிரைய முந்தத்திலே அங்கு சக்தி தேவியான் தேரு மேலே தேரு மேல வர சக்தி தேவிக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. ஒன்பது குதிரை முந்தத்திலே அங்கு பத்திர காளியான் தேரு மேலே தேரு மேல வர பத்திர காளிக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. பத்து குதிரைய முந்தத்திலே அங்க பராசக்தியான் தேரு மேலே தேரு மேல வர பராசக்திக்கு சேர்ந்து கும்மிய கொட்டுங்கம்மா. தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தனம் நாதீனம் தந்தானே தந்தனம் நாதீனம் தந்தானே தன தந்தனம் நாதீனம் தந்தானே. பாவ படர்ந்தத பாருங்கம்மா பாவ பக்தி படர்ந்தத பாருங்கம்மா பாவ பழம் போல அங்காள தேவிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா. கோவ படர்ந்தத பாருங்கம்மா கோவ கொடியும் படர்ந்தத பாருங்கம்மா கோவ பழம் போல அங்காள தேவிக்கு கோலுசு மின்னல பாருங்கம்மா. கத்தரி பூத்தத பாருங்கம்மா கத்தரி கலந்து பூத்தத பாருங்கம்மா கத்தரி கீழே அங்காள தேவிக்கு காசு விளையாட்ட பாருங்கம்மா. முல்லை பூத்தத பாருங்கம்மா முல்லை முகந்து பூத்தத பாருங்கம்மா முல்லைக்கும் கீழே அங்காள தேவிக்கு முத்து விளையாட்ட பாருங்கம்மா. தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே தந்தன்னம் நாதீனம் தந்தானே தன தந்தன்னம் நாதீனம் தந்தானே.
ஆனை வருது பாருங்கம்மா, ஆனை அசைந்து வருது பாருங்கம்மா. ஆனை மேல வர அங்காள தேவிக்கு அம்பு விளையாட்ட பாருங்கம்மா. குதிரை வருது பாருங்கம்மா, குதிரை கூலுங்கி வருது பாருங்கம்மா. குதிரை மேல வர அங்காள தேவிக்கு கொலுசு மின்னல பாருங்கம்மா. சின்ன கிண்ணத்தில் தீர்த்தம் ஆடி வண்டி சிங்கார தோப்பிலே வந்திறங்கி தங்கி இருக்கிற அங்காள தேவிக்கு தங்க குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா. வெள்ளி மலையில் வேட்டையாடி அந்த வேங்கையம் புலிகளை சங்கரித்து வேர்த்து வாராளாம் அங்காள தேவிக்கு வெள்ளி குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா. நாகமலையில வேட்டையாடி அந்த நந்தவனத்தில வந்திறங்கி தங்கி இருக்கிற அங்காள தேவிக்கு தங்க குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா. தந்தன்னம் நாதினம் தந்தானே தன தந்தன்னம் நாதினம் தந்தானே தந்தன்னம் நாதினம் தந்தானே தன தந்தன்னம் நாதினம் தந்தானே. தங்க முக்காலி மேலிருந்து அம்மா தண்ணீர் வைத்து தலை முழுகையில தண்ணீர் பொறுக்காத அங்காள தேவிக்கு தங்க குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா. வெள்ளி முக்காலி மேலிருந்து அம்மா வெந்நீர் வைத்து தலை முழுகையில வெந்நீர் பொறுக்காத அங்காள தேவிக்கு வெள்ளி குஞ்சம் போட்டு வீசுங்கம்மா. தந்தனம் நாதினம் தந்தானே தன தந்தனம் நாதினம் தந்தானே தந்தனம் நாதினம் தந்தானே தன தந்தனம் நாதினம் தந்தானே. பார்த்தாலும் சீரு நந்தவனம் தாய பூத்தாலும் கூட மல்லிகைப்பூ கொண்ட பெருத்தவ அங்காள தேவிக்கு கொண்டு வந்தேன் கூட மல்லிகைப்பூ. பார்த்தாலும் சீரு நந்தவனம் தாய பூத்தாலும் கூட மல்லிகைப்பூ கொண்ட பெருத்தவ அங்காள தேவிக்கு கொண்டு வந்தேன் கூட மல்லிகைப்பூ. நந்தவனத்திலே நாலு கிளி அது நாகரிகமான பச்சை கிளி கொண்ட பெருத்தவள் அங்காள தேவிக்கு கோதி முடிக்குமா ரெண்டு கிளி. நந்தவனத்திலே நாலு கிளி அது நாகரிகமான பச்சை கிளி கொண்ட பெருத்தவள் அங்காள தேவிக்கு கோதி முடிக்குமா ரெண்டு கிளி. பட்ட மரத்தில தொட்டில் கட்டி சிறு பாலர்களை போட்டு தாளாட்டி பட்ட மரமெல்லாம் பால் மரமாகவே பத்தினியானவள் அங்காளம்மா. பட்ட மரத்தில தொட்டில் கட்டி சிறு பாலர்களை போட்டு தாளாட்டி பட்ட மரமெல்லாம் பால் மரமாகவே பத்தினியானவள் அங்காளம்மா. பூக்காத மரமும் பூத்து குலுங்குமா அங்காளி இருக்கும் சன்னதியில். பூக்காத மரமும் பூத்து குலுங்குமா அங்காளி இருக்கும் சன்னதியில். பூவாடக்காரி அங்காள தேவிக்கு பூவால திரு மண்டபமாம்.